பாசன பரப்பு பெறுகின்ற விவசாய பெருமக்களுடைய கோரிக்கையினை ஏற்று தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தூர்வாருவதற்கான நிதிகளை கொடுத்து அந்த பணிகள் மிக சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எண்பத்தி ஒரு பணிகளுக்கு பதினைந்து கோடி ரூபாய் அளவிற்கான நிதிகளை கொடுத்து பாப்புலர் முதலியார் வாய்க்கால், புகழூர் வாய்க்கால், நெரூர் வாய்க்கால், புதிய கட்டளை மேட்டு வாய்க்கால் என பல்வேறு வாய்க்கால்கள் மாவட்டம் முழுவதும் அரவக்குறிச்சி தொகுதியாக இருந்தாலும், குளித்தலையாக இருந்தாலும், கிருஷ்ணாபுரம் தொகுதியாக இருந்தாலும், கரூர் தொகுதியாக இருந்தாலும் அத்துணை வாய்க்கால்களும் தூர்வதற்கான பணிகள் மிக சிறப்பாக நீர்வளத்துறையின் மூலமாக மிக சிறப்பாக செய்து வரப்பட்டு வருகின்றன. செடிகள் வளர்வது, அதை விவசாய பெருமக்கள் அதை சுத்தம் செய்து கொடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து வருகின்ற கோரிக்கையினையும் ஏற்று அந்த பணிகளும் தொடர்ந்து செய்யப்பட்டு வருகின்றன. எனவே பாசனத்திற்கான நீர் என்பது முழுமையாக விவசாயிகள் விரும்பக்கூடிய வகையில் அதற்கான வழிவகைகளை செய்வது அரசினுடைய கடமையாக ஏற்று அந்த பணிகளையும் முன்னின்று மிக சிறப்பாக செய்து வருகின்றோம்.
தென்னாட்டு தேசத்தில வாழுங்கூட்டம் வாழுங்கூட்டம் உழவாடுங்கூட்டம் ஓனண்டோடும் சேத்துக்குள்ள பாடுங்கூட்டம்.